மேன்மை பெற்ற மனிதராய் வாழ வேண்டும், வாழ்ந்து வாழ்நாளில் சாதிக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த கேள்வியை கேட்காத மனிதரே கிடையாது. தேடி அலையாத தேசமும் கிடையாது. குருவிடம் போய் கேட்டு நின்றான் அந்த தேசாந்திரி. அவர்தான் இந்த தகவலை சொன்னார். சீன தேசத்து பள்ளி சிறார்கள் எப்படி வளர்க்கப்படுகிறார்கள் தெரியுமா? அவர்களிடையே உலவும் முது மொழிகளை அவர்களது பள்ளி சுவர்களில் பதிக்கிறார்கள், பார்க்கிறார்கள், வாசிக்கிறார்கள், உள்வாங்குகிறார்கள், கடினமாய் உழைக்கிறார்கள். எதிர்காலத்தில் அப்படியே ஆகியும் போகிறார்கள். என்ன அந்த முதுமொழிகள்? இவைகளே அந்த முதுமொழிகள். அவற்றின் தமிழாக்கம் இதுவே. மேன்மை பெற்ற மனிதராய் வாழ்நாளில் நீ சாதிக்க வேண்டும் என்றால், ஒன்று, வீடு ஒன்றை கட்டு. இரண்டு, மரம் ஒன்றை நடு. மூன்று, புத்தகம் ஒன்றை எழுது. என்ன? ஒன்று, வீடு ஒன்றை கட்டு. இரண்டு, மரம் ஒன்றை நடு. மூன்று, புத்தகம் ஒன்றை எழுது. நான் அறுபது புத்தகத்துக்கு மேல எழுதியிருக்கேன். வீடு கட்ட பணம், மரம் நட மனம், புத்தகம் எழுத அறிவு, இவையெல்லாம் பெற சுய ஒழுக்க நன்னெறி திறனாய்வு ஞான ஒளி வேண்டுக. இது ஒரு புத்தகத்தின் மென்மையான குரல். என்னை புரட்டிப்பார், நான் உன் வாழ்க்கையை புரட்டி போடுகிறேன். புத்தகங்களை வாசிக்க தெரியாத மூடருக்கும் வாசிக்க நேரமே இல்லாத மேதைகளுக்கும் அவ்வளவாக வித்தியாசம் இல்லை. இப்படி ஒரு வசீகர வாழ்வியல் வரிகள் உண்டு. படிக்க தவறிய புத்தகம் தந்தை, படிக்க விரும்புகிற புத்தகம் தாய், பார்த்ததும் பிடித்து போகும் புத்தகம் மழலை, படித்தும் புரியாத புத்தகம் பெண், படிக்காமலேயே பழுப்பேறிவிடும் புத்தகம் ஆண், தொலைக்க கூடாத புத்தகம் வாழ்க்கை. ஆயிரம் ஆயிரம் கருத்துக்கள் உள்ளுக்குள்ளே இருப்பினும் மூடியபடியே அமைதியாய் இருப்பனவையே புத்தகங்கள். இது என்னுடைய சொந்த வாசிப்பு, சொந்த அனுபவம். எழுதும் எழுத்தாளர்களை மன இறுக்க வறுமையில் மனம் தளராமல் தவிக்க விடுவதே தமிழகம். இப்படி எச்சரிக்கிறார் அனடோல் பிரான்ஸ். புத்தகங்களை யாருக்கும் இரவல் தராதீர்கள், திரும்ப வந்து சேராது. ஏன் இதை நான் அடித்து சொல்லுகிறேன் என்றால், எனது சொந்த நூலகத்தில் இருக்கின்ற புத்தகங்கள் எல்லாம் என் நண்பர்களிடமிருந்து நான் வாங்கிய இரவல் புத்தகங்கள் தான்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி.